இந்த பன்னெண்டு ராசிகள்லேயே ஒரு ஜாக்பாட் எந்த ராசிக்கு அப்படின்னா விருச்சிக ராசிக்கு தான். அற்புதமான பலன்கள். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கும் போதே நான் உட்பட எல்லா ஜோதிடர்களுமே சொன்னது, தயவு செய்து இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிச்சின்னு பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னது தான். இப்போது விருச்சிக ராசிக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நாலாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல ராகு, பதினொன்றில் கேது, ஏழில் குரு வரப்போகிறார். சர்ப்ப கிரகங்களுக்கு எது நல்ல ஸ்தானம் அப்படின்னா பதினோராம் இடம் நல்ல ஸ்தானம். குரு பகவானுக்கு நல்ல ஸ்தானம் எது அப்படின்னா ஏழாம் இடம் நல்ல ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ குரு ஏழுக்கு வரப்போகிறார். தடை அதை உடை, அதுதான் இப்போ விருச்சிக ராசிக்குரிய தாரக மந்திரம். எந்த அளவுக்கும் நீங்கள், அதாவது டு the extend level, அதாவது டு the core level நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த கல்யாணம் ஆகாத எயிட்டிஸ் கோஷ்டிகள், நைன்டிஸ் கோஷ்டிகள் வா எல்லாருக்கும் இந்த வருஷத்தில் கல்யாணம் உண்டு. அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் விருச்சிக லக்னமோ இல்லை விருச்சிக ராசி யாராக வேணாலும் இருங்கோ, ஏதோ ஒரு காரணத்தினால வாழ்க்கையை விட்டு பிரி வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்தவர்கள், வாழ்க்கை துணையை இழந்தவர்கள், இவாளுக்கு மறுமணம் உண்டு. ஐந்தாம் இடத்துல ராகு கேது இது மாதிரி நிறைய தோஷங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க பிறந்த ஜாதகத்தில். அதனால குழந்தை பிறப்பு தடையாயிரும். குழந்தை பாக்கியம் இல்லாத விருச்சிக ராசிக்காராளுக்கு, அது ரிஷபராசி, ரிஷபம் விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்காராளுக்கும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இந்த குரு பயிற்சியில் குழந்தை பாக்கியம் உண்டு. சிறப்பாக இருக்கு. தைரியமாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் முடிவெடுக்கலாம். ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு நேரம் உங்களுக்கு போயின்னு இருக்கு. லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில நல்ல ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், சீரான வளர்ச்சி, அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமான முறையில் விலகும். நிறைய பேருக்கு இந்த தூக்கத்தில் நிறைய பிரச்சனை இருந்தது. படுத்துக்கிட்டு என்னத்தையாவது யோசிச்சுட்டே இருக்கிறது.
அதனால் நிறைய பிரச்சனைகள். ஸோ அந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. ஸோ தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாயிடும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது மாதிரி கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு நேரம், ஒரு யோகம், ஒரு காலம் நமக்கு வந்தாச்சு. விருச்சிக ராசிக்காரர் க விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகத்தினருக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். நிச்சயமாக தைரியமாக நீங்கள் கிளம்பலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். அது மாதிரி பெண்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு முடிந்த வரைக்கும் மிகப்பெரிய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. மாணக்கர்களுக்கு எடுத்தோம்னா கல்வியில் அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி இது எல்லாமே நமக்கு தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு சுப செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை நமக்கு கொடுக்கும். மூன்று, ஆறு, ஒன்பது ஆகிய அனுகூலங்கள் அதிர்ஷ்டகரமாக அது ஆகிய எண்கள் நமக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். பொதுவாக நிறங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மஞ்சள் மற்றும் சிவப்பு விருச்சிக ராசிக்கு யோகத்தை கொடுக்கும்.